கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் 17வது வசனம் வாசிக்கிறேன். இது உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஒரு நிமிஷம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி ஒப்புக்கிறேன். ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய வேத வசனத்தை தியானிக்கும்படியாக எங்களுக்கு நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி ஒப்புக்கிறேன். ஸ்தோத்திரம். இதில் உள்ள உள்ளான கிரியில அன்றைய காரியங்களையும் நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக இதில் உள்ள அர்த்தங்களை விளக்கி தரும் தரும்படியாக ஜெபிக்கிற ஸ்தோத்திரம். அன்றிமை மறைச்சு நீர் பேசும், நீர் கிரிச்சும் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பலவுள்ள நாமத்தில் தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென். திரும்ப வாசிக்கிறேன். உன் தேவனாய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஆனால் நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எங்கே இருக்கிறார்னா வேற எங்கேயும் இல்லை, அவருடைய பிள்ளைகள் மத்தியில் தான் அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் பரலோகத்தில் தேவனுடைய வலது பாகத்தில் வீட்டிலிருந்து நமக்காக பரிந்து பேசினாலும் கூட இந்த உலகத்தில் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பார்த்து தைரியமாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் முடிவிருந்த சகல நாட்களிலும் நான் உங்களுடைய கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அவருடைய பிள்ளைகள் நடுவிலே வாசம் பண்ணுகிறார், இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் வல்லமை உள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அவர் வல்லமை உள்ளவர் என்பதை நாம் தியானிக்கிறோம். வல்லமை எப்படி வெளிப்பட்டது, எப்படி வெளிப்படும், அவருடைய வல்லமை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்தால் அந்த வல்லமை அது சர்வ வல்லமையுள்ள வல்லமையாக இருக்கிறது. என்றால் மற்ற வல்லமையெல்லாம் சாதாரணமாக பொய்யான அற்புதங்கள் அடையாளங்கள் இருந்தாலும் கூட இது நிரந்தரமானது, உறுதியானது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக வெளிப்பட்டார். அப்போ அவருடைய வல்லமை எப்படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் பேரில் விசுவாசம் உள்ளவர்களுக்கு தான் அந்த வல்லமை கிரியை செய்யக்கூடியதாக காணப்படும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவத்தை பார்க்காதவர், அவர் வல்லமை உள்ளவர். அவர் எப்படி இருக்கிறார் என்றால், அவர் ரட்சிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ வல்லமை தேவன் ஒவ்வொரு மக்களையும் அவரிடத்தில் வருவதை புறம்பே தள்ளாத தேவனாயிருக்கிறார். அவர் ரட்சிப்பை அறிகிற தேவனாயிருக்கிறார். ரட்சிப்பு என்று சொல்வது வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசம். வாழ்க்கையிலே வித்தியாசம் என்று சொல்லும்போது, முன்னால் அதே குடும்பம் தான், அதே மனுஷன்தான், அவனுடைய உள்ளான காரியங்களிலே மாற்றம் இல்லாதபடி உலக மார்க்கமாக ஓடிக்கொண்டிருந்த மனுஷன் அந்த இடத்தை விட்டு திரும்பி திரும்பி அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்வது போல நேர் எதிராக அவருக்கு நேராக திரும்பும்போது உலகத்தை பார்த்த மனுஷன் உலகத்தை பாராதபடி அவரை பார்க்கும்படியாக அவர் பக்கமாக திரும்புகிறார் காரியம்தான் ரட்சிப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். முழுமையாக ரட்சிக்கும் படும்போது அந்த மனுஷனுக்கு தேவன் உதவி செய்கிற தேவனாயிற்றார். அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ எப்படி இருக்கிறார் என்றால், மார்க்கு 5:28 இருந்து வாசிக்கிறேன். ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார் என்று பார்க்கிறோம். இது எப்படி நினைக்கிறேன் என்றால், அநேக வைத்தியர்களால் குணமாக்க முடியாத ஒரு வியாதி, அநேக வைத்தியர்களுக்கு அநேக பணங்களை கொடுத்து செலவழித்தும் சற்றாயிலும் குணமாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்த அதிக வருத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமானேன் சொல்லி அவருடைய வஸ்திரத்தை தொடுகிற காட்சி பார்க்கிறோம். அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை அவள் விசுவாசித்தால் அவரிடத்திலிருந்து ஏதாவது கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு எண்ணத்தோடு, முழு எதிர்பார்ப்போடு அவர் வஸ்திரத்தை தொடுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அநேக ஜனங்கள் நெருக்கி கொண்டிருந்தாலும், அநேகர் தொட்டாலும் கூட, அநேகர் ஒரு காரியத்தை செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்த பெருமாள் ஸ்திரீ ஒரு விசுவாசத்தோடு வஸ்திரத்தை தொடுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்போ வஸ்திரத்தை தொட்ட உடனே அவருடைய உதரத்தின் முரல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமானாள். ஆரோக்கியமானதை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே இருக்கிற என் வஸ்திரத்தை ஜனக்கூட்டத்திலே திரும்பி என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். அப்போ அவர் திரும்பி வஸ்திரத்தை தொட்டது யார் என்று சொல்லி ஒரு காரியத்தை கேட்கிற காரியத்தை பார்க்கிறோம். என்றால் அந்த வல்லமை புறப்பட்டது அந்த பெருமாளுடைய ஸ்திரிக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்துக்கும் தெரியும். இதன் காரணம் என்னவென்றால் அவருடைய சரீரத்தின் ஏற்பட்ட மாற்றம், உதரத்தின் ஊரல் நின்று போய் அந்த சனமே அந்த தொட்ட உடனே வியாதி குணமாக்க ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவிலிருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் உணர்ந்தவராக என்னை தொட்டது யார் என்று சொல்லி அவர் திரும்பி ஜனக்கூட்டத்திலே கேட்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது அந்த சீஷர்கள் சொல்கிறார்கள், திரளான கூட்டம் நெருக்கி கொண்டிருக்க என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்று சொல்லி கேட்கும்போது, இதை செய்ததை யார் செய்திருப்பார்கள் என்று சொல்லி அவர் ஜனக்கூட்டத்திலே திரும்பி எல்லாரையும் கவனித்து பார்க்கும்போது அந்த பெருமாள் ஸ்திரீ நடுங்கி வந்து அவர் முன்னாக விழுந்து தான் தொட்ட காரணத்தை சொல்கிற ஒரு காட்டப்படுகிறோம். ஒன்று, அவரை தொட்டால் நமக்கு விடுதலை, அல்லது அவர் நம்மை தொட்டாலும் நமக்கு விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் என்னவென்றால், ஒரு குஷ்டரோகி வரும்போது உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று சொல்லும்போது அந்த மலையிலிருந்து இறங்கும்போது எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லி அவனை தொட்டு ஒரு வார்த்தையை சொல்லும்போது அந்த நேரமே அவனுடைய குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போயிற்று என்று சொல்லி ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அப்படி அவர் தொடும்போது அவருடைய சித்தம் என வியாதியஸ்தர்களை சுகப்படுத்துவது, அவர் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிப்பது, நன்மை செய்கிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். பிசாசின் வல்லமையில் அப்படி அவரையும் குணமாக்குகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் வல்லமையுள்ள தேவனாக காணப்பட்ட காட்ட பார்க்கிறோம். அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்றால் உடனடியாக ஒரு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமையாக காணப்பட்டது. அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்ற காரணம் என்னவென்றால், தொட்ட உடனே பல வைத்தியர்களால் சுகமாக்க முடியாத வியாதி, அந்த காயம் அந்த நிமிஷமே அந்த ஒரே வினாடியிலே அந்த தொட்ட உடனே ஒரு சம்பவம் நடக்கிற ஒரு காட்ட பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது சரி சொட்டு சுகமாகிவிட்டது, அப்படியே போய்விட்டு விடட்டும் என்று சொல்லி பார்க்காதபடி என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்பதற்கு காரணம் என்ன? அந்த குஷ்டரோகியை பார்த்து ஒருவருக்கும் சொல்லாதே, ஆனால் ஆசாரியனுக்கு காண்பித்து நீ செலுத்த வேண்டிய காணிக்கையை செலுத்து என்று சொல்லி அனுப்பிவிடுகிற காட்ட பார்க்கிறோம். ஆனால் இந்த பெரும்பாலும் ஸ்திரீயை பார்த்து தொட்டது யார் என்று சொல்லி விசாரிக்க வேண்டிய காரியம் என்ன? அந்த உடல் சுகத்தை மட்டும் அவள் பெற்றுவிட்டு போய்விடக்கூடாது, அவருடைய ஆத்மத்திலும் சுகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் திரும்பி அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரியை பார்க்கிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து இடத்தில் வரும்போது ஒரு மனுஷனுக்கு இரட்டிப்பான நன்மைகளை அவர் வைத்திருக்கிறார். இரட்டிப்பான நன்மை என்று சொல்லும்போது சரீரத்தில் மட்டுமல்ல ஆத்மத்திலும் அவர் விடுதலை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் தொடும்போது ஒரு சுகம், அவர் பேசும்போது ஒரு சுகம். பேசும்போது அந்த வார்த்தை அந்த காதின் வழியாக சென்று அந்த இதயத்திலே பதிவாகும் போது அது ஒரு பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி நடுங்கி வந்து அந்த காரியத்தை அவர் சொல்லும்போது, தொட்ட காரணத்தை சொல்லும்போது அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி அந்த விதமாக ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவருடைய வாயிலிருந்து வருகிறது என்றால் அது மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அவளை பார்த்து அந்த வார்த்தையை பேசும்போது அந்த வார்த்தை அவளுக்கு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். இதுவரைக்கும் இவ்வளவு பணத்தை செலவழித்து விட்டேனே, இவ்வளவு பணம் வீணா போனதே, மற்ற காரியத்தை குறித்து கவலைப்படாதபடி அவர் அந்த ஒரு நோக்கத்தை, அந்த தொட்ட நோக்கத்தை மட்டும் பார்த்து அவர் பேசுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் தொட்ட காரியம் எப்படிப்பட்ட காரியம் என்றால், இயேசு சொன்ன விசுவாசம் அவரிடத்தில் காணப்பட்டது. எவனாவது இந்த மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திர தள்ளு ஒன்றி போ என்று சொன்னால் அப்படியே ஆகும் என்று சொல்லுகிற ஒரு விசுவாசம். அந்த கடுகளவு விசுவாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு பூர்ணமான விசுவாசத்தோடு அவள் தொட்ட ஒரு காட்சை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, காட்டத்தி மரத்தை பிடுங்கி இந்த சமுத்திரத்தில் நடப்படுவாயாக என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொன்னால் இது எப்படி நடக்கும் என்று சொல்லி கொஞ்சம் யோசிக்க போவானால் அது சந்தேகமாகிவிடும். சொன்னது அவர் சொன்னதை செய்யும் போது கண்டிப்பாக காரியம் நடக்கும் என்று சொல்லி, எப்படியும் நடக்கும் என்று சொல்லி அந்த ஒரு விசுவாசத்தோடு வஸ்திரத்தை தொட்ட ஒரு காட்டை பார்க்கிறோம். எப்படியும் அவரால் கூடும், அவர் எனக்கு சுகத்தை தர முடியும், அவற்றில் நேரே போய் நான் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, எனது வியாதி அந்த விதமாக ஒரு மோசமான வியாதியாக இருந்தாலும் கூட, அவர்கள் வஸ்திரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோடு தொடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படியாக ஒரு விசுவாசத்தோடு ஒரு தொடுதல் ஏற்படும் போது அந்த தொடுதல் மூலமாக அவள் ஒரு பூர்ணமான விடுதலை ஆக்கப்பட்ட ஒரு காட்சியை பார்க்கிறோம். அந்த சர சுகத்தோடு மட்டும் போய்விடக்கூடாது என்பதற்காக திரும்பி பார்த்து என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கும்போது அவள் நடுங்கி வந்து தான் தொட்ட ஒரு காட்சியை சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். உன் வேதனை நீங்கி சுகமாகிறேன்னு சொல்லும்போது இந்த ஆத்மத்திலும் அவளுக்கு ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம். இந்த சரீரத்தில் உள்ள வியாதி சுகம் மட்டும் இல்லை, இல்லை, அந்த ஆத்மீகத்திலும் அவளுக்கு ஒரு விடுதலை, என் வேதனை நீங்கி சுகமாகிறேன்னு சொல்லி அவளுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒரு நோக்கத்தோடு ஒரு காரியத்தை செய்யும் போது, ஒரு எதிர்பார்ப்போடு அவருடைய சமூகத்திலே கடந்து வரும்போது தேவன் நமக்கும் இன்றைக்கு அற்புதத்தை செய்ய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன். சங்கீதம் 116 முதல் வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தர் என் சுதந்திரத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவர்கள் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். சுதந்திரத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவர்கள் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி அன்பு கூறுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ முழு எழுத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறும்போது அன்பு கூறியவர்களுக்கு அது அற்புதத்தை செய்கிறவர் காரியத்தை பார்க்கிறோம். முழுமையாக நம்பும்போது, முழுமையாக விசுவாசிக்கும் போது, முழுமையாக அவர்கள் அன்பு கூறும்போது இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் எத்தனையோ காரியங்கள் எதிரடையாக இருந்தாலும் கூட இது நடக்க முடியாது, இது சரி வராது என்று சொல்லி மற்றவர்கள் சொன்னாலும் கூட, இந்த உலகம் முழுவதும் வேறு விதமாக இருந்தாலும் கூட அவர் செய்கிற காரியம் வித்தியாசமான ஒரு காரியமாக இருக்கும். அவை அவிசுவாசம், சந்தேகம், இந்த நெகட்டிவ் பாயிண்ட், இந்த மாதிரி காரியங்கள் இருந்தால் அற்புதம் நடைபெற முடியாது. அந்த எவ்ரி வீட்டில் அவர் போவதற்காக கூட செல்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த சம்பவம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்ரி வீட்டிலிருந்து ஒரு கூட்டம் வந்து, ஐயா, இனி போதகரை வருத்தப்பட வேண்டாம், உம்முடைய மகள் மரித்து போனாள் என்று சொல்லும்போது, திடன்கொள், விசுவாசம் உள்ளவனாக இருன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுகிற காட்டு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சோர்ந்து போன இக்கட்டான சூழ்நிலையிலே விசுவாசம் உள்ளவனாக இரு என்று சொல்லி ஒரு காட்சி சொல்கிற காட்டு பார்க்கிறோம். அந்த விசுவாசம் ஒரு முழுமையான விசுவாசமாக காணப்படும் போது அவிசுவாசம் எல்லாம் நீங்கி ஒரு முழுமையாக அவரை மட்டும் சார்ந்திருக்கும் போது அவர் அற்புதத்தை செய்கிற ஒரு காட்சி பார்க்கிறோம். இப்படியாக 12 வருஷம் பெருமாடுல ஸ்திரீக்கும் ஒரு அற்புதம் நடந்தது. யவீரு வீட்டிலே சென்று தலித்தாக்குமி என்று சொல்லி ஒரே ஒரு வார்த்தை சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையிலும் அந்த யவீருடைய மகள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடந்தது.
என்னுடைய தேவனாய கர்த்தர் எங்கேயாவது போய் மரித்தவர்களை அடக்கம் பண்ண போனார் என்று சொல்லி சரித்திரம் வாழ்க்கையில கிடையாது. அவர் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். ஆத்மாவை மரித்து போன ஆத்மாக்களை உயிர்ப்பித்து அந்த ஆத்மாவை ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்ப இந்த ரட்சிப்பு இலவசமாக கிடைத்தாலும் கூட இதை பின்பற்ற முடியாதபடி, இதை விசுவாசியாதபடி அநேகர் பின்மாற்றமாக போகிறதையும் அநேகர் அவற்றில் வர முடியாத ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். காரணம் என்ன என்றால், உலகம் வேறு விதமாக செயல்படும்போது உலகத்தோடு ஒத்துப்போக வேண்டும், உலகம் நம்மை பகைக்கும், உலகத்தை நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் சொல்லி உலகத்தோடு இணைந்து விடும்போது அந்த இடத்துல உலக பிரகாரமாக அவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட அந்த வாழ்க்கையிலே சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. உன் வேதனை நீங்கி சுகமாகிறேன் சொல்வது அந்த வேதனை நீங்கி மட்டுமல்ல, அவர் சுகமாக தங்க உதவி செய்ய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படியானால் கர்த்தர் சோதனை அதிகரித்த தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். வேதனையும் சோதனையும் நிறைந்த உலகத்திலே சாதனையாளர்களாக மாற்ற தேவன் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். காரணம் என்னவென்றால், அவர் யார் என்பதை சரியாக புரிந்து கொள்ளும் போது, அவரை மட்டும் சார்ந்திருக்கும் போது இந்த உலகம் பகைக்கும், உலக சிலையும் தேவனுக்கு விரோதமான பகையை சொல்லி பார்க்கிறோம். அதேபோல உலகம் பகைத்தாலும் கூட உலகத்தை பாராதபடி அவரையே பார்த்து அவர்களுடைய சந்தோஷத்தில் கலிகூர்ந்து அவரை மட்டும் நம்பி ஜீவிக்கும் போது அவருடைய வல்லமை ஒரு மனுஷனை குணமாக்கக்கூடியதாக இருக்கிறது, ரட்சிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் சந்தோஷமாக அமர்ந்திருப்பார் சொல்லி பார்க்கிறோம். கம்பீரமாக களிகூறுகிற தேவன் என்றால் நம்முடைய துன்பத்திலும் இன்பத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்கிற ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உலகம் தர முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறார் என்றால் அந்த சமாதானத்துக்காக சந்தோஷத்துக்காக கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் இந்த உலகத்தையே கொடுத்தாலும் மனுஷன் எந்த ஈடையும் கொடுத்தாலும் கூட எதையும் பெற முடியாது. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பின்பு ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுவது, தொடர்ந்து அவரை பற்றி கொண்டு அவருடைய வழியிலே கடந்து செல்வதுதான் மிகவும் விசேஷமான ஒரு காரியமாயிருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை உயர்த்தி தள்ளிவிட்டு அவரை முழுமையாக விசுவாசித்து அவருடைய கட்டளைகளை நாம் கொண்டு சாட்சியாக ஜீவிப்பதுதான் மிகவும் விசேஷமான ஒரு காரியமாயிருக்கிறது. அதுபோல இன்றைக்கும் ஆத்மாக்களை அவர் உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறார், ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த ரட்சிப்பு விலையேறப்பட்டது. இந்த ரட்சிப்பை பெறும்படியாகத்தான், இந்த ரட்சிப்பை கொடுக்கும்படியாக தான் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வந்தார். ஆகவே அந்த வழியிலே, அவருடைய வழியிலே அவர் என்னென்ன காரியங்களை சொன்னாரோ அதை கடைபிடிக்கும் போது அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை எல்லாம் விட அவருடைய காரியம் விசேஷமானது, வித்தியாசமானது. இந்த உலகம் முழுவதும் பாவித்தாலும் கூட அந்த உலகத்தை பாராபடி அவரையே மாத்திரம் நோக்கி பார்க்கும்போது அவன் மீதிலே அவனுடைய கிரீடம் பூக்கும் என்று சொல்லி நேற்று கேட்ட செய்தியின்படி அவன் மீது கிரீடம் பூக்கக்கூடியதாக இருக்கும். துன்மார்க்கருக்கு வெட்கத்தை உடுத்திருக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவை அவர் புனிதருக்கு புனிதராகவும் உத்தமருக்கு உத்தமராகவும் மாறுபாடு உள்ளவருக்கு மாறுபாடு உள்ளவராகவும் தோன்றுகிறபடியினாலே அவரை மட்டும் சார்ந்திருப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் செய்வார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான வேளைக்கு நன்றி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தை ஒவ்வொருக்கும் பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக நீர் தெரிவிச்சனப்பா. ஸ்தோத்திரம். அப்பா, நீர் செய்த அற்புதம் இன்றைக்கும் அது ஜீவனும் வல்லமையும் ஆயிடுச்சபடியால் நன்றி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம். நீ சர்வ வல்லமுடைய தேவனாயிடுச்சபடியால் நன்றி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீ ரட்சிக்கிற தேவனாயிடுச்சபடியால் நன்றி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை, அந்த வாக்குத்தத்தங்களை நம்பி உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து உங்க சாட்சியா நிற்கத்தக்கதாக ஒவ்வொரு ஆவியில பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், ஒவ்வொரு ஆத்மாவும் மூக்களாக வாழ முடியாத உதவி செய்யும். உன் நாமத்தை மட்டுமே மேம்படுத்த ஆசீர்வாதம் மாட்டேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.